ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
எனக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை கிடச்சிது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை கிடைச்சப்ப கூட நான் அதை மறுத்து இந்த மாதிரியான கல்வி பணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே என்னுடைய உறவினர்கள்லாம் அதை கண்டிச்சாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை கிடச்சுன்னா, இதெல்லாம் நான் சொல்கிறது 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
சொல்லுவாங்க, பொழைக்க தெரியாத மனுஷனா இருக்கேன் அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
அப்படி தான் சொன்னாங்க, அப்படி தான் சொன்னாங்க. எல்லாருமே இந்த டிகிரியை பார்த்தோன்னே அதிகமாக படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வியந்து பாராட்டுவாங்க.
ஒரு ரெக்கார்ட்ஸுக்காக படிக்கிறாரா?
அப்படி சில பேர் கின்னஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா, அந்த விஜய் டிவி நீயா நானா நிகழ்ச்சிக்காக வந்தீங்களா, இப்படியெல்லாம் கேட்பாங்க. என்னோடய நோக்கம் அது இல்லை.
ஒரே நேரத்தில் எத்தனை டிகிரி சார் பண்ணியிருக்கீங்க?
ஒரே நேரத்தில் 3-4 டிகிரி பண்ணுவேன்.
ஐபிசி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இன்டர்வியூவில் இருக்கிறவர் வந்து ரொம்ப ஸ்பெஷலானவர். இவருடைய வயது பார்த்தீங்கன்னா 54 வயது. ஆனால் 52 டிகிரி முடிச்சிருக்காரு. இவர் வந்து ரெக்கார்ட்ஸுக்காக அந்த டிகிரிலாம் படிக்கல. ஒவ்வொரு டிகிரிக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது. ஸோ அதற்காக தான் அந்த டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்கிறாரு. அவர்கிட்ட பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம கூட இன்டர்வியூவில் கேர் நிறுவனத்தின் founder and CEO doctor Krishnamoorthy இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
எனக்கு ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரொஃபைல் பார்க்கும்போது என்ன ஒரு டிகிரி, ஏதோ டிகிரியே ஒரு பேராகிராஃப் மாதிரி போகுதுன்னு ஆச்சரியப்பட்டேன். சொல்லுங்கள் சார், என்ன காரணம் இந்த இவ்வளோ படிச்சிருக்கீங்க, ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு பர்பஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம் சார்?
எல்லாருமே இந்த டிகிரியை பார்த்தோன்னே அதிகமாக படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வியந்து பாராட்டுவாங்க.
ஒரு ரெக்கார்ட்ஸுக்காக படிக்கிறாரா?
அப்படி சில பேர் கின்னஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா, அந்த விஜய் டிவி நீயா நானா நிகழ்ச்சிக்காக வந்தீங்களா, இப்படியெல்லாம் கேட்பாங்க. என்னோடய நோக்கம் அது இல்லை. நான் வந்து மக்களுக்கு நிறைய சேவை செய்யணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ சேவை செய்யணுன்னா நான் நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கற்றுக்கிட்டேன். நான் படித்த எம்எஸ்சி எம்ஃபில் சைக்காலஜி படிப்பை வச்சு பிரிஞ்சு போக இருந்த ஒரு 1500 குடும்பங்களை என்னோடய கவுன்சிலிங்கில் சேர்த்து வச்சுருக்கேன். ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அவங்களுடைய மன அழுத்தத்துலேருந்து மீட்டிருக்கேன். அப்புறம் என்கிட்ட கவுன்சிலிங் கற்றுக்கிட்ட மாணவர்கள் நிறைய பல்கலைக்கழகத்துக்கு நான் வந்து எம்எஸ்சி சைக்காலஜி வகுப்பு எடுக்கிற ஆசிரியராக இருக்கேன். என்கிட்ட கவுன்சிலிங் கற்றுக்கிட்ட மாணவர்கள் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் கவுன்சிலிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் ஓசூரில் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இலவசமாக கவுன்சிலிங் பண்ணியிருக்கேன். ஏராளமான திருநங்கைகள், பாலியல் தொழிலாளிகள், அப்புறம் வந்து குடிநோயாளிகள், இவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் பண்ணி அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லபடியாக வரத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஒரு 400க்கும் மேற்பட்ட தற்கொலைகளை தடுத்திருக்கோம். இப்படியெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து இந்த கவுன்சிலிங் மூலமாக அவங்க பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உதவியாக இருந்தது அந்த எம்எஸ்சி எம்ஃபில் சைக்காலஜி படிப்பு.
நீங்கள் ஃபஸ்ட்டு படித்த டிகிரி என்ன சார்? ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் ஸ்கூல் முடிச்சுட்டு
முதல்ல நான் படித்தது பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் எம்எஸ்சி சைக்காலஜி, எம்ஃபில் சைக்காலஜி படித்து உளவியல் ஆலோசனைகள் கொடுத்துருந்தேன். அப்புறம் எம்பிஏ படித்து, எம்பிஏக்கு அப்புறம் எம்ஃபில் மேனேஜ்மெண்ட் படித்து, பிஹெச்டி இன் மேனேஜ்மெண்ட் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்து, அப்புறம் நிறைய பல்கலைக்கழகங்களுக்கு கெஸ்ட் லெக்சரராக இருக்கேன். நிறைய கல்லூரிகளில் எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு அட்வைசராக இருக்கேன். நான் எழுதிய ஆமாம், நான் ப்ராக்டிசிங் அட்வொகேட்டாகவும் இருக்கேன்.
அட்வொகேட் கூட நீங்கள்?
ஒரு 350க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சட்ட ரீதியான நிவாரணம் கொடுத்துருக்கோம். ஏராளமான மாணவர்களுக்கு, அரசு பள்ளி, அரசு கல்லூரி மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வகுப்பு நடத்தியிருக்கோம். ஏராளமான குடும்பங்களுக்கு இலவச சட்ட நிவாரணம் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஒரு பல்கலைக்கழக பேராசிரியராக நிறைய அஞ்சல் வழி கல்வி நிறுவனங்களுக்கு ஆலோசகராக இருந்து குடும்ப தலைவர்களாக இருந்த பல பேர் வந்து அஞ்சல் வழியில் படிக்க வச்சு இன்றைக்கி அவங்கெல்லாம் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களாக இருக்காங்க, தனியார் நிறுவனங்களில் அதிகாரிகளாக இருக்காங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு இந்த படிப்பும் அதன் மூலம் கிடைத்த அந்த அறிவும் பயனுள்ளதாக இருந்தது எனக்கு மகிழ்ச்சி.
52 டிகிரி படிச்சிருக்கீங்கல்ல, ஸோ இது எப்படி சார் ஒரே நேரத்தில் எப்படி அதை டைம் மேனேஜ் பண்ணுவீங்க? ஏன்னா வந்து வேறு பணிகளும் இருக்கும், படிக்கவும் செய்யணும்.
ஆமாம், ஆமாம்,
ஐ மீன் என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து ஒரு காலேஜ் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் படிக்கிற பசங்களே வந்து நிறையா ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், ஆமாம்.
இப்போ நீட் எக்ஸாம் இருக்குது, அதை தாண்டி நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு மன அழுத்தத்தை ஃபேஸ் பண்ணணும். நம்மளுக்கு வந்து வயசாக வயசாக கமிட்மெண்ட்ஸ், நம்மளுக்கு இதை தாண்டி குடும்ப பொறுப்புகள் இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும், பணிச்சுமையெல்லாம் இருக்கும். இதை தாண்டி எப்படி இந்த டிகிரி உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது?
அதான் if there is a will there is a வேன்னு சொல்கிற மாதிரி அந்த ஆர்வம் இருந்தால் எதையுமே கஷ்டப்பட்டு செய்கிறது சிரமமாக இருக்கும். இஷ்டப்பட்டு செஞ்சோம்னா அது மகிழ்ச்சியாக இருக்கும். இது எனக்கு பிடிச்சது, மக்களுக்கு பணியாற்றுறது எனக்கு பிடிக்குது, அதனால் நான் படித்தேன்.
ஒரே நேரத்தில் எத்தனை டிகிரி சார் பண்ணியிருக்கீங்க?
ஒரே நேரத்தில் 3-4 டிகிரி பண்ணுவேன். அதை தொடர்ந்து வெறியோடு செஞ்சேன். அதனால தான் நிறைய தளங்களில் வேலை செய்ய முடிஞ்சுது. இன்றைக்கி சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சிஎஸ்ஆருங்கிறது கேர் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வச்சுருக்கோம். எங்களுடைய கேர் நிறுவனத்துலேருந்து நாங்கள் அக்ராஸ் சவுத் இந்தியா கிட்டத்தட்ட ஒரு 14 ஜோனல் ஆஃபீஸ் வச்சுருக்கோம். அதன் மூலமாக எங்களுடைய சேவைகளை நாங்கள் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுறோம், soft skill and technical training பண்ணுறோம், கெஸ்ட் லெக்சரிங் பண்ணுறோம், லீகல் கம்ப்ளைன்சஸ் பண்ணுறோம். இதெல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜஸ்க்கு, ஸ்கூல்ஸ்க்கு பண்ணிகிட்ருக்கோம். இதே சர்வீசஸை ஒரு அரசு பள்ளிக்கூடம், அரசு கல்லூரி, ஆர்ஃபனேஜஸ், அப்புறம் கொஞ்சம் ஓல்டேஜ் ஹோம்ஸ், இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு இலவசமாக நாங்கள் செய்கிறோம். அப்போ இதை வந்து கேர் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறோம். அப்போ எங்களுடைய சர்வைவலுக்காக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரி எங்களுடைய மன திருப்திக்காக இந்த மாதிரியான அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கு சேவையை செஞ்சிட்ருக்கோம். அப்போ இதெல்லாம் செய்யணுங்கிற ஆர்வம் இருந்ததுனால அதுக்காக நிறைய கற்றுக்க ஆரம்பித்தோம். அதுக்காக நிறைய செய்யும்போது இது அந்த மொமெண்டம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி
எப்படி சார் நீங்கள் உங்கள் சைல்ட்ஹுட் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா இப்படி படிக்கிறீங்கன்னா ஸ்கூல்லிங்லேருந்தே அப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்தீங்களா, இல்லை எப்படி அப்போது நீங்கள் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக? ஸோ சொல்லுங்கள் சார், உங்கள் சைல்ட்ஹுட், நீங்கள் பிறந்தது, ஸ்கூலிங், அதை பற்றி சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது கண்டிப்பாக சொல்லணும். என்னுடைய தந்தையார் வந்து ஒரு பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர். நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டத்தில் இடைகால்னு ஒரு கிராமத்தில் சாரதா நடுநிலைப்பள்ளின்னு ஒரு பள்ளிக்கூடம், அதோட தலைமை ஆசிரியர் எங்கள் அப்பா ராமசுப்ரமணியன். அந்த பள்ளிக்கூடத்தில் நான் தான் டாப்பர் என்னோட இதில். அதன் பிறகு வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படித்தேன். முதல்ல இருந்து நான் பள்ளிக்கூடத்தில் டாப்பர் தான், டாப்பராக தான் வந்துட்டுருக்கேன்.
ஸ்கூல்லேருந்தே நீங்கள் வந்து பிரில்லியன்ட் ஏன் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் ஃபஸ்ட்டு டிகிரியாக சூஸ் பண்ணீங்க?
ஆமாம் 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 ஆமாம். மேத்தமெட்டிக்ஸ் எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட், அதனால் பிஎஸ்சி மேத்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் நான் எம்பிஏ, எம்எஸ்டபிள்யூ, லான்னு நிறைய டைவர்ட் ஆகி கடைசியாக எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸும் கூட முடித்தேன்.
சார், இப்போ நீங்கள் இவ்வளோ டிகிரி படிச்சிருக்கீங்கல்ல, கண்டிப்பாக இது ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் முடியாது. ஏன்னா நிறைய பேர் இவ்வளோ படித்தாலும் படிச்சிட்டீங்க வேலைக்கு போகலாம்ல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டவுன் பண்ணுறதுக்கு ஒரு சரௌண்டிங் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக.
ஸோ அதெல்லாம் எப்படி சார் கடந்து வந்தீங்க? எந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்துச்சு ஃபேமிலி சப்போர்ட்?
ஏன்னா அந்த ஆர்வம் எனக்குள்ளே இருந்தது. அதை வந்து குடும்பம் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னுடைய துணைவியார் அரசு பள்ளி ஆசிரியராக இருந்து இப்போ விருப்ப ஓய்வு பெற்றாங்க. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய குடும்பத்தார், என் தந்தையார் வந்து அதுக்கு முழுக்க முழுக்க ஆதரவு. அவர் எனக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை கிடச்சிது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை கிடைச்சப்ப கூட நான் அதை மறுத்து இந்த மாதிரியான கல்வி பணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே என்னுடைய உறவினர்கள்லாம் அதை கண்டிச்சாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை கிடச்சுன்னா, இதெல்லாம் நான் சொல்கிறது 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
சொல்லுவாங்க, பொழைக்க தெரியாத மனுஷனாக இருக்கேன் அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
அப்படி தான் சொன்னாங்க, அப்படி தான் சொன்னாங்க. ஸோ அப்படியெல்லாம் ஒரு சூழல் இருந்தப்போ கூட என் தந்தையார் வந்து என்னை உற்சாகப்படுத்தி இந்த பணியில் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு ஏன்னா அவர் அந்த பொது பணிகளில் ஈடுபட்டவர். இதெல்லாம் அவர்கிட்டேருந்து வந்தது தான். ஸோ அதனால் குடும்பத்தோட சப்போர்ட்டு.
இப்போ கரண்ட்லி டிகிரி பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
இல்லை, நான் வந்து பிஹெச்டி முடிச்சிட்டேன். பிஹெச்டி முடித்ததுக்கப்புறம் இப்போ வந்து முழுக்க முழுக்க நம்ம பங்களிக்கிற, மக்களுக்கு பங்களிக்கிற வேலைகளை செய்கிறோம்.
ஏன்னா இப்போது இந்த டிகிரி படித்தாவே இது எல்லாத்துக்கும், ஏன்னா இதெல்லாம் ஞாபகம் வச்சிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரணம்லாம் சொல்கிறீங்க சார். இப்போ எம்எஸ்சி யோகா படிச்சிருக்கீங்க, அது என்ன காரணத்துக்காக படிச்சீங்க?
ஆமாம், ஏன்னா நான் அடிப்படையில் ஒரு உளவியலாளர். நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு போய் இன்னோஸ் கவுன்சிலிங், அங்கே இது மாதிரி ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ் அவங்களுடைய ஸ்பௌஸ் சில்ட்ரனுக்கு ஏதாவது உளவியல் சிக்கல் இருந்தால் கவுன்சிலிங் கொடுக்குறோம். நிறைய காலேஜஸ்லேயும் ஸ்கூல்லேயும் அந்த மாதிரி விசிட்டிங் சைக்காலஜிஸ்டாக போயிட்டுருக்கோம். இது போக எங்களோட ஜோனல் ஆஃபீஸர்ஸில் கவுன்சிலிங் சென்டர்ஸ் இருக்குது, அங்கேயும் கவுன்சிலிங் தரோம். அப்போ இந்த கவுன்சிலிங் கொடுக்கும்போது நிறைய டிப்ரெஸ்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம யோகாவும் ஒரு ரெமடியாக கொடுக்குறோம். அப்போ நான் எம்எஸ்சி யோகா படித்தேன். இப்படி தான் ஒன்றுலேருந்து ஒன்று, அதுக்காக எம்எஸ்சி யோகா படித்தோம்.
ஸோ அதுக்காக அந்த ரீசன் இருக்குது. ஓகே, அப்போ எம்ஏ ஆந்த்ரபாலஜி படிச்சு.
ஆமாம், மானுடவியல் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஒரு உளவியலாளராக சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறது. இதில் என்னென்னா ஒன்றுக்கொன்று வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா, இப்போ ஒரு போஸ்ட் மேரிட்டல் கான்ஃப்ளிக்ட், ஒரு கணவன் மனைவி இடையில் ஒரு கருத்து முரண்பாடு. அப்போ அவங்க வந்து உட்கார்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அந்த கருத்து முரண்பாடை களையிறதுக்கு நாங்கள் ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறோம். அது முறிவடைகிற சூழலில் வருது, அவங்க பிரிஞ்சு போகத்தான் போகிறாங்க அப்படிங்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு வழக்கறிஞராக இப்போ நீங்கள் பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி காம்பன்சேஷன் கிடைக்கும், குழந்தைகள் யார் பக்கம் இருப்பாங்க, கஸ்டடி யார்கிட்ட இருக்கும், விசிட்டிங் ரைட்ஸ் எப்படி இருக்கும், குழந்தைகளை போய் பார்க்குற உரிமை எப்படி இருக்கும், இதெல்லாம் எடுத்து சொல்லும்போது, ஓ இவ்வளோ சிக்கல் இருக்குன்னா நாங்கள் குழந்தைகளுக்காக நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம் சார் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்போ நான் ஒரு வழக்கறிஞராக இதனுடைய சட்ட நுணுக்கங்களையும் சொல்லும்போது அப்போ அவங்க சேர்ந்து வாழ்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு உளவியலாளராக இருந்தால் அவங்கள வந்து ஓகே நீங்கள் ஒரு லாயரை பாருங்கள் அப்படிங்கிற நிலையில் நிறுத்திடுவாங்க. அப்போ என்னோட அந்த சட்ட அறிவு வந்து அந்த தம்பதிகளுக்கு கூடுதல் தகவல்களை கொடுத்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதனால் இது ஒன்றுக்கொன்று எப்படி யோகா வந்து எனக்கு சைக்கலாஜிக்கலாக கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கோ, அதே மாதிரி இந்த லீகல் பேக்ரவுண்ட் வந்து ஒரு போஸ்ட் மேரிட்டல் கான்ஃப்ளிக்ட், ஏன்னா எல்லாரும் டிவோர்ஸ் வேணும்னு வர்றாங்க.
இப்போ வந்து கேர் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அது மூலிமா வந்து இந்த சர்வீஸ் வந்து வழங்கிட்டு வரீங்க. சொல்லுங்கள் சார், இப்போ கேர் நிறுவனம் எப்படி ஆரம்பிச்சது? ஸோ அதோடைய ஜேர்னி பற்றி சொல்லுங்களேன். இப்போது கார்ப்பரேட்டுக்கும் உதவி, ஐ மீன் அங்கே போய் உங்கள் சர்வைகளுக்காக அங்கேயும் ஒர்க் பண்ணுறீங்க, அதை தாண்டி சர்வீஸ் ஸ்டூடெண்ட்ஸு ஆர்ஃபனேஜஸ் இங்கே போய் சர்வீஸும் பண்ணுறீங்க. சொல்லுங்கள் சார் இதை பற்றி.
நான் ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு, காலேஜஸ்க்கு விசிட்டிங் சைக்காலஜிஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். ஸ்கூல்ஸ்க்கு போயிட்டுருக்கேன். சாஃப்ட் ஸ்கில் ட்ரெயினராக நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கு என்னோடய சர்வீசஸை ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் நிறைய யூனிவர்சிட்டிஸ்க்கு, காலேஜஸ்க்கு விசிட்டிங் ப்ரொஃபஸராக போயிட்டுருக்கேன். அட்வொகேட்டாக கோர்ட்டில் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாள் எனக்கு தோணுச்சு, எனக்கு ஒரு லைஃப் ஸ்பேன் இருக்குது, ஒரு நாள் நான் இல்லைன்னா இந்த சர்வீசஸ்லாம் நின்று போயிடும். அப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, நான் இல்லைன்னாலும் இந்த சர்வீசஸ் தொடர்ந்து நடக்கணும். அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இதை ஒரு ஆர்கனைசேஷனாக ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நான் இல்லைனாலும் இந்த நிறுவனம் தொடர்ந்து அதை இந்த சமூகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை வந்து CARE Chidambaram Academy of Refinement and Enrichment சொல்லி விவோ சிதம்பரனார், இந்திய சுதந்திர போராட்டத்தில் கப்பலோட்டிய தமிழர்னு சொல்லுவாங்க, அவர் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். அவருடைய பேரில் இதை வந்து கேர் அப்படிங்கிற ஒரு நிறுவனமாக பதிவு செஞ்சு 2006 அதை வந்து பதிவு பண்ணோம். அது
இப்போ சார் RBI- கிடைச்ச வேலையை வந்து ஒருத்தர் வேணான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஜேர்னியை தேர்ந்தெடுத்து இப்போ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம்,
ரொம்ப என்ன சொல்கிறது, ஆச்சரியமாகவும் இருக்குது, பிரமிப்பாகவும் இருக்குது. பிஹெச்டி எத்தனை பிஹெச்டி சார் எதில் எதெல்லாம் பண்ணியிருக்கீங்க சார்?
பிஹெச்டி ஒன்று தான் பண்ணேன் மேனேஜ்மெண்ட்டில். எம்ஃபில் 3 பண்ணேன். இங்கிலீஷில் MA English, MA linguistics, MPhil English பண்ணேன். அப்புறம் MBA MPhil management பண்ணேன். அப்புறம் வந்து MSc psychology MPhil. So 3 MPhil பண்ணேன். பிஹெச்டி மேனேஜ்மெண்ட்டில் பண்ணேன், அண்ணா யூனிவர்சிட்டியில் பண்ணேன். பிஹெச்டி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் தான் படித்தேன். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம்.
அது இல்லாமல் நீங்கள் போட்டிருக்க அந்த உங்கள் ப்ரொஃபைலில் போட்டிருக்க அந்த டிகிரிஸ்லாம் படித்து பார்க்குறதுனா ஒரு 5 நிமிஷம் தேவைப்படும்னு நினைக்கிறேன். இப்போ உங்கள் கிரெடிட்ஸ்லாம் உங்களுக்கு நேம் போட்டு கொடுக்கணும்னா இதில் இந்த டிகிரிலாம் போட்டால் அந்த வீடியோ ஃபுல்லாக போட்டாலும் பத்தாத அளவுக்கு இருக்கும்.
இல்லை, நிறைய பேர் நான் பல மேடைகளில் என்னை அறிமுகப்படுத்தும்போது அதான் சொல்லுவாங்க. எங்கிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் எம்ஃபில் படித்தாங்க, ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். ஒரு நாள் என்கிட்ட வந்து, சார் நீங்கள் 52 டிகிரி படிச்சிருக்கீங்க, உங்களை விட ஒரு டிகிரி அதிகமாக படித்து குருவை மிஞ்சி சிஷேன்னு நான் பேர் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் இதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க என்னுடைய நண்பர்கள்லாம். நான் சொன்னேன், தேவையே இல்லைம்மா, எழுத படிக்க தெரியாத ஒரு விவசாயி இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சேவை செய்கிறான், என்னை விட மிகப்பெரிய சேவை செய்கிறான். அவன் சேத்துல கால் வைக்கணும், நம்ம சோத்துல கை வைக்க முடியாது. நீங்கள் குரு மிஞ்சி சிஷ்யா ஆகணும்னா, சார் நீங்கள் இது வரைக்கும் 1000 பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, நான் 1010 பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் குரு மிஞ்சி சிஷ்யன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நாலேஜ் எவ்வளோ வச்சுருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, அதை சொசைட்டிக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணோங்கிறது தான் முக்கியம். அதுதான் சொல்லணும்.
கண்டிப்பாக சார். அதான் இது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சாதனைக்காக படிக்காமல் இது வந்து ஒரு தேவைக்காக தான் நீங்கள் படித்து அது மூலிமா வந்து சேவை வழங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இன்றைக்கு சொசைட்டியில் நிறைய பக்குவம் பெறணும். நேரம் ஒதுக்கி பல தகவல்களை என் கூட ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you for time sir.
ரொம்ப நன்றி.
ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for Bachelor of Pharmacy. Apply now.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.